அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம் குருகுலம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நமது பதிவின் மூலமாக நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலவிதமான ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஜோதிட நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துன்னு வந்துட்டு தான் இருக்கும். அதில் இப்போ பார்க்கிறது அப்படிங்கிறது வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதி நவக்கிரகங்களில் முதன்மையானவரும் முக்கியமானவரும் பல நன்மைகளை தரக்கூடியவரும் இல்வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்பேற்பட்ட இந்த குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது குரு பயிற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும்? நவகிரகத்தில் ரொம்ப முக்கியமான தெய்வம் குரு. ஏன்னா குரு அப்படின்னா இருளை போக்குபவன். அதான் இந்த குங்கிற வார்த்தைக்கு ரூங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். அப்போது நம்ம வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து இருளையும் தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய தெய்வமாக குரு பகவான் விளங்குகிறார். திருமணத்திற்கு குருவேனும், கல்விக்கு குருவேனும், உத்தியோகத்திற்கு குருவேனும், குழந்தை பாக்கியத்திற்கு குருவேனும், ஆயுளுக்கு குருவேனும். குரு பார்த்தால்தான் நன்மை, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவான். இப்போ அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வந்து எந்தெந்த இடத்திற்கு நன்மை தீமைகளை செய்யப் போகிறார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒருவருடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்தந்த இடத்துல குரு இருந்தால் நன்மை, மீதி இருக்கிற இடத்துக்கு நன்மை அல்ல. அதே மாதிரி இந்தந்த இடத்த குரு பார்த்தாலும் நன்மை. அப்போது அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சியை பற்றி நாம் தெளிவாக விரிவாக பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இதில் வர பலாபலன்கள் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்போதும் சொல்கிற மாதிரி பல ஜோதிட நூல்கள், ஜோதிட அரிச்சுவடி, களஞ்சியங்கள், இந்த மாதிரி விவேக சிந்தாமணி, பல பேர் பல புஸ்தகங்களில் போட்டதை எடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு சித்தர்களில் ஒருவனான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல பயிற்சியாக இருந்தால் கோச்சாரத்தில் அப்போ என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக அவருடைய பாடலோடு விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். இதில் நன்மை தரக்கூடிய விதமாகவும் இருக்கும், சில ராசிகளுக்கு தீமையும் இருக்கும். அதனால் இதை கேட்டுட்டு என்னடா இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு பயப்படுறதோ, அல்லது எனக்கு தப்பான கமெண்ட்ஸ் போடுறதோ, எங்கள் தொலைக்காட்சியை நிராகரிக்கிறதோ, அன்லைக் பண்ணுறதோ, இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு தான் வந்து முழுமையான பலன்கள் கிடைக்காது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இது முழுக்க முழுக்க உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும், இதுதான் நடக்குங்கிறத சொல்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி பண்ணுறோம். உங்களுக்கு சில டிவியில் சொல்லுவாங்க, பன்னிரெண்டு ராசிக்குமே சூப்பராக இருக்குது, ஆஹா ஓஹோ அப்படின்னு லைக் நிறையா வரணும், கமெண்ட்ஸ் போடணும். இல்லாதெல்லாம் மேலே ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்கும், கோடீஸ்வரன் அவன் பார்த்தா இங்கே நல்லாவே இருக்காது குரு. இது நமக்கு தேவையில்லை. எதுக்கு பொய் பேசி சம்பாதிக்கணும்? என்ன இருக்கோ அதை சொன்னால் நீங்களும் காப்பாற்றிப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு நிகழ்ச்சி பண்ணுறது மக்களுடைய நன்மைக்காக. நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கிறவனுக்கு நல்லா இருக்கும்.
பாதிக்கப்படுறவன் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு டாக்டர்கிட்ட போனால் பொய் சொல்லி நல்லா இருக்கு போன்னு அனுப்ப மாட்டார்ல. நோயாளி இந்த பிரச்சனை இருக்கவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோன்னு சொல்கிறார். அந்த மாதிரி தான் தோஷங்கள் இருந்தால் இது இது நடக்கும். நாம் நம்மளை காப்பாற்றிக்கணும். அப்போது எந்த ராசிக்கு என்ன நன்மை தீமை அப்படிங்கிறத விரிவாக காண்றோம். அதனால் இந்த இப்போ தோஷம் இருக்கிறவங்க பரிகாரங்கள் பண்ணிக்கிறோம். அதை அதிலே சொல்லுவேன் என்ன பண்ணலான்னு. அதனால் இந்த குரு பயிற்சி என்னுடைய ஆத்மார்த்த ஆசை, பன்னிரெண்டு ராசிகளுமே நன்னா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக நாம் பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு வருகிற மே மாதம் பதினோராம் நாள் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி, குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். அந்த சமயத்தில் கடகராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். பொதுவாக கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இவ்வளோ நாளாக குரு பகவான் தங்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்து பல நன்மைகளை செய்து வந்தார். தற்சமயம் குரு பகவான் பெயர்ச்சியாகி பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். விரயம் அப்படின்னா லெஸ் பிளேஸ், விரயமாகிறது, கழிஞ்சு போகிறது, அந்த இடத்துக்கு வர்றார். இப்போ பன்னெண்டில் குரு வரும் பொழுது என்ன தீமைகளை கொடுப்பார்? நன்மை இல்லை, தீமை தான். என்னென்ன தீமை, எப்படி கஷ்டப்பட போகிறோங்கிறத பதினெட்டு சித்தர்கள் ஒருவரான புலிப்பாணி சித்தர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். இதில் தீமைகள் வரலாம், இருந்தாலும் அதற்கு பிராயச்சித்தம் பரிகாரங்கள் உண்டு. அது என்ன பண்ணணுங்கிறத இறுதியில் சொல்கிறேன். என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத சொல்லிட்டா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கலாம் அந்த ஒரு வருஷத்துக்கு. முதல்ல பாடலில் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். வன்மை உற்றிட ராவணன் முடி பனிரெண்டில் வீழ்ந்ததும். வன்மை உற்றிட அப்படின்னா ரொம்ப வன்மை, கெட்டதில் அதிக பலம் வாய்ந்தவன், கெடுதல் செய்வதில் அதிக வல்லவன். வன்மை உற்றிட ராவணன் முடி பனிரெண்டில் வீழ்ந்ததும் ஈராறில் குரவரவே, ஈராறுன்னு அவ்வளோ பன்னெண்டு, உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருது. குரு வரவே ராவணனும் மாண்டான் அடி இழிவாய், ராமன் கை அம்பாள் இறந்து சிவலோகம் சென்றான். ஊராரும் தூஷிப்பார் சுற்றத்தார் கெடுதி மெத்தச் செய்வார், நல்ல உத்தமனாயிருந்தாலும் ஊழ்வினைக்கு என்ன செய்வோம். அதான் பாட்டு. புரிஞ்சிருக்கு உங்களுக்கு, விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. பன்னெண்டில் குரு வரும் பொழுது பலம் வாய்ந்த ராவணனும் ராமனுடைய அம்புபட்டு சிவலோகம் பிராப்தி அடைந்தான் அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா ராவணன் சிறந்த சிவபக்தன், ராவணேஸ்வரன், சிவபெருமானுக்கு சமமான பட்டம் ஈஸ்வரன்கிற பட்டம் ஐந்து பேருக்கு தான் உண்டு. ஈஸ்வரன்னா தலைவன், ஹெட்டு. அதில் அசுரனாயிருந்து பல அடுத்தவன் மனைவியை கொய்தவன் ராவணன். அவனுக்கு வந்து சிறந்த சிவ, ஏன்னா தன்னுடைய நாடி நரம்புகளையெல்லாம் எடுத்து வீணையா செஞ்சு சாமவேதத்தை பாடி சிவனை மகிழ்விச்சான். சிறந்த சிவபக்தன். இருந்தாலும் பாபம் புண்ணியம், இவன் கை அம்புபட்டு ராமன் கை அம்புபட்டு இறந்து சிவலோகத்துக்கு சென்று என் காலடிக்கு வரணும்னு சிவபெருமானுடைய விதி. அப்படி எதனால் அது நடந்தது அப்படின்னா பன்னெண்டில் குரு வரும் பொழுது அது நடந்திருக்கு.
ஊராரும் தூஷிப்பார். ஊரில் இருக்கிற எல்லாரும் கண்டபடி பேசுவாங்களா நம்மளை, எவனும் பாராட்ட மாட்டான். கேவலம், அசிங்கம், அவமானம் இதெல்லாம் நடக்கும். சுற்றத்தார் கெடுதி மெத்தச் செய்வர். சொந்த பந்தங்கள் அதிக கெடுதல் செய்வார்கள். நல்ல உத்தமனாக இருந்தாலும், நீங்கள் நல்ல உத்தமனாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் ஊழ்வினை என்ன செய்வேன் தாயேன்னு போட்டிருக்கு. குரு இப்படி இருக்கும் பொழுது நீ என்ன பண்ணுவே? பன்னெண்டில் குரு வந்தால் நீ எப்பேற்பட்டாலாக இருந்தாலும் இதை அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறார். இது பாடல். விளக்க முறை என்ன சொல்கிறார்? பொருளாதாரம் துக்கம், பொருளாதாரத்தில் இழிவு, நஷ்டம், துக்கம், துக்ககரமான சம்பவங்கள், துக்க செய்திகள் கேட்கறது, இந்த மாதிரிலாம் ஏற்படும். பயம் அதிகரிக்கும், பயம் உண்டாகும். எதை பார்த்தாலும் ஏதோ நடந்துருமோ, என்னமோ ஆயிருமோ, நாளைக்கு என்ன பண்ண போகிறோமோ, இப்படியெல்லாம் பயம் ஏற்படும். வாகன பழுது அடிக்கடி நடக்கும். போகும் வழியில் துக்கம் ஏற்படும். இங்கே பிரயாணம் போனோம்னா அங்கே பிரச்சனை, புரிஞ்சுக்குங்க. பிரயாண பயம், பிரயாண துக்கம், மன உளைச்சல் ஏற்படும். ரொம்ப மன ஊன்னிங்காருது, உளைச்சல் ஏற்படும். எப்போ கேளு, என்னடா இது, எதை பண்ணாலும் இப்படியே இருக்குது, சீப்போ அப்படின்னு உட்காந்து அழுகவும் முடியாது, சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் அனுபவித்து பார்த்தா தான் தெரியும், இவ்வளோ வாயில் சொல்ல முடியாது. மன உளைச்சலுக்கு ஆளாகுதல். சிலருக்கு திடீர் திருமணம், எதிர்பார்க்காம கல்யாணம் நடந்துருமா, திடீர் திருமணம் ஏற்படும். பிரயாண சங்கடம், முதல்ல சொன்னேன், பிரயாணத்தில் சங்கடம், போக்குவரத்தில் வரவுக்கு மேல் செலவு அதிகரிக்கும். வியாதி வளர்ச்சி அடைந்து கொண்டே போகும், நோய் குறையாதான், இருக்க இருக்க அதிகமாகுமா. மேல் அதிகாரிகளின் மூலம் துன்பங்கள் ஏற்படும். செய் தொழிலில் மன அமைதி இருக்காது. செய்கிற தொழிலில் மன அமைதியாக இருக்காது, திருப்தியாக வேலை செய்ய முடியாது. செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செய்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். பொருள் களவு போகும், நம்மளுடைய சொந்த பொருள் திருட்டு போயிடும். கௌரவ பாதிப்பு ஏற்படும். தாயார் தகப்பனாருக்கு உடல்நலக் கோளாறு, சில பேருக்கு கர்மம் பண்ணுற காரியமும் வரும்னு போட்டிருக்கார். ஜாக்கிரதையாக இருக்கணும், சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். இதெல்லாம் அனைத்திலும் பிரச்சனை, அனைத்திலும் விரயம். புத்தி கெட்டு அலைந்து பலரிடமும் அவமானம், கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய காலம் இது அப்படின்னு போட்டிருக்கார். கல்வி, உயர்கல்வி, தனியார் துறை, கணக்கு வழக்கு, இந்த துறையில் செயல்படக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வருவது அப்படிங்கிறது கடகராசிக்கு நன்மையை தரலை, கெடுதல் தான். பலன்களை கேட்டிருப்பீங்க, நான் சொல்லலை, இது புலிப்பாணி சித்தர் மற்ற பெரிய பெரிய நூல்களிலிருந்து எடுத்து சொன்னது தான். இப்போ இதுக்கு என்ன பரிகாரம், என்ன பண்ணணும்னு எல்லாம் யோசிப்பீங்க, கவலைப்படுவீங்க. ஒன்றும் வேண்டாம், உங்கள் சொந்த ஜாதகத்தில் ஒரு முறை பார்த்தோம்னா அதில் குரு பகவான் ஸ்ட்ராங்காக நல்ல இடத்துல இருக்காருன்னு தெரிஞ்சிட்டோம்னா இதை பற்றி don't care, கவலையப்பட வேண்டாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பதிவில் நீங்கள் பார்க்க பார்க்கவே என்னுடைய ஸ்க்ராலிங்கில் என்னுடைய அலைபேசி வரும், அலைபேசி எண் வரும், ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து குரு பயிற்சி மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு நடைபெற்ற அனைத்து பயிற்சிகளுடைய முழு பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு குரு தோஷம் விலகி நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று குரு பகவானை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.